Tirupattur. Tirupattur.
இது சூப்பர். அப்பு நான் தனியாள் இல்ல, நாங்க ரெண்டு பேரு. மரியாதை எங்களை வெளியே விட்டு. ஏய், கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவான் துண்டு. மணியோ இப்ப 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு. இங்கிலீஷ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மிமிக்ரி. ஐயோ, ஒரு ராத்திரி பூராவா மிமிக்ரி, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
வாத்தியார பார்க்கணும். எந்த வாத்தியார? ஊருக்குள்ள எத்தனை வாத்தியார் இருக்காங்க? கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளை வாத்தியாருங்க.
அது ஃபோன் இருக்கு, ஆனால் பேச முடியாது, ரீசார்ஜ் பண்ணல.
அட, இவன் ஒரு பிசுனாரு இருப்பா.
ஒரு சைடு அரைக்குது, கிரைண்டர் மாதிரி ஆக்கி விட்டாருங்களே.
ஏண்டா மச்சான், பெங்களூர்ல இருந்து என்கிட்ட பேச
போலீஸ்காரன் ஏற்கனவே அடிச்சிருக்கான், நீ வேற அடிக்கிறடா பொறுக்கி.
ஏன்டா போலீஸ்காரன் உன்னை மட்டுமா அடிச்சான்? அவன் கெட்டத்தை பாரு, அழுகிற கொய்யா பழம் பாரு, என் மூக்க பாரு, வெடிச்சு செதறி இருக்கு. இதுக்கெல்லாம் நான் வருத்தப்பட்டதா?
ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சா நம்ம நேரம் அப்படியா போச்சு, என்ன பண்றது?
என்னடா நொல்ல சுறுசுறுனா? என் பொண்டாட்டி நகரத்தை அடகு வச்சு 5000 ரூபாய் கொடுத்தாரு. இப்ப எப்படி அவனுக்கு நான் கணக்கு சொல்லுவேன்?
டேய் புலம்பாதடா, நீ மட்டுமா பதில் சொல்லணும், நான் தான் பதில் சொல்லணும். என் பொண்டாட்டி கூட தான் இப்ப ட்ரைனிங் என்ன ஆச்சுன்னு கேப்பா.
ஏன்டா ஏதோ மிஸ் ஆகி
மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிறோம் பொண்டாட்டி இப்படி கேட்கலாமா? கிட்டவா நல்லா தானே இருக்க.
ஏங்க, நான் இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கணான்னு கேட்டேங்க.
கிழிஞ்சது போ.
ஐயோ, என்னங்க எங்கங்க கிழிஞ்சிருக்கு?
என்னடா பெரிய தகராறுனா பெரிய ஏய்,
உன் பரம்பரைக்கே படிப்பு வாசனை கிடையாது. இந்த லட்சணத்துல பையனுக்கு நீ படிப்பு சொல்லி கொடுப்பியாக்கும்?
ஏய், இன்னும் எக்ஸ்ட்ரா 10 கொட்டு கூட கொட்டிட்டு போ. என் பரம்பரை பத்தி பேசுற பல்ல கடிச்சு முழுங்கி விடுவேன்.
பொல்லாத பரம்பரை, பீத்த பரம்பரை.
என்ன தனி கண்ட பரம்பரையில
பின்ன என்னயா, என்ன கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நல்ல துணிமணியா கட்ட ஆரம்பிச்ச.
அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னால காக்கி டவுசர்ல பச்சை ஓட்டு சிவப்பு ஓட்டுன்னு ஒட்டு ஓட்டா போட்டுக்கிட்டு திரிஞ்ச.
அதையாச்சும் போட்டு திரும்ப அடிச்சு.
என்ன அடிக்கிற கை வாங்கிட்டே இரு.
ஏமா, கட்டின புருஷனை புள்ள விட்டு அடிக்க வச்சிட்டு இருக்கேன், பாவமில்ல அவரு.
புருஷ பொண்டாட்டிக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும். அதை கேட்கறதுக்கு நீ யாருடா? எடுத்துக்க போய் மாமனே.
எது எடுபட்ட பையா?
என்னடா என் பொண்டாட்டி அடிக்க வர்ற? என் பொண்டாட்டி நான் 1000 அடி வாங்க மாட்டான். ஆனா என் பொண்டாட்டி அவனை அடிக்க
ஐயோ, நான் அடிக்க வரலீங்க. உங்க சத்தம் ஏன் ரோட்டு கேக்குது? பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது இல்ல?
நீ பப்ளிக்கா?
ஆமா. சரி, அதை விடுங்க. அப்படின்னு உங்களுக்கு ஒரு தகராறு.
தகராறு தான், தகராறு இழுத்தாப்பல. என் பிள்ளை தகராறுக்கு சின்னரா போகணுமா பெரியரா போகணுமான்னு கேட்டுக்கிட்டான். அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீ தகராறுக்கு வந்துட்ட.
அப்படின்னு தப்பா கேட்டாவன். தகராறு ஏன் சொல்றீங்க நீங்க? சண்டைன்னு சொல்லி கொடுக்க வேண்டியதானே?
அட கூறுகட்ட பையன் மாமனே, திரும்ப திரும்ப அதே கட்டு தொலைக்காதடா.
ஏய், அவன் தப்பு பண்ண அவனை திட்டுற, என்ன ஏன்டி திட்டுற?
அவனை பத்ததுக்கு ஒண்ணு தானே திட்டணும்.
ஏய், நிப்பாட்டுங்க. அற்புதமான கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷம் நல்ல பிள்ளை பெற்றிருக்கீங்க, அவனை போய் திட்டுறீங்களே. தம்பி இங்க வா. தம்பி, சின்ன சண்டைனா சின்ன போடு, பெரிய சண்டைனா பெரிய போடு. அகையோடு
அண்ணா கொஞ்சம்.
தெரியலையா? வாயில்லாத பிராணி தெரியலையா? கழுத்து இல்லாத பிராணி அதுவும் தெரியலையா? வவுறு இல்லாத பிராணி தெரியல இல்ல? கேட்டுக்க. ஈக்கு பல்லு இல்ல, ஈச்சலுக்கு வவுறு இல்ல, வண்ணத்து பூச்சிக்கு வாய் இல்ல, தவளைக்கு கழுத்து இல்ல, நண்டுக்கு தலை இல்ல.
கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க. காத்து கருப்பு வரும், அடிச்சிடாரு.
என்னடா அடிச்சிருவோமா?
அடிச்சிரு. ஐயா வாங்க, அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. பிஸ்கி சாப்பிடுங்க, பீர் சாப்பிடுங்க, பிராந்தி சாப்பிடுங்க, கள்ளச்சாராயம் சாப்பிடுங்க, வெள்ளச்சாராயம் சாப்பிடுங்க. வீடு பத்தி எரிஞ்சா பையன் சர்வீஸ், உங்க ஊர் பத்தி எரிஞ்சா இளநீ சர்வீஸ். போனா வராது.
டேய், என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே. இளநீ எப்படி வந்துச்சு?
தென்னை மரத்துல இருந்து புடுங்கினதுதான்.
பின்ன நாங்க மட்டும் என்ன இளநீ ஆலா மரத்துல இருந்தா புடுங்கணும்? கடை எப்படா வந்துச்சு?
ஊர்ல இருந்து பணம் வந்துருச்சுல்ல.
ஓ, சிங்கப்பூர் பணம். அதான் அன்னைக்கு அந்த கேடு கிட்ட வந்து ஐடியா கேட்டியா நீ?
அவர்கிட்ட போய் நான் எதுக்கு ஐடியா கேட்கிறேன்? எனக்கு மூளை இல்ல.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பையெல்லாம் அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான். வியாபாரத்துக்கு கவனி. கடை இங்கதானே போடுறேன்.
ஆமாண்ணே.